மரம் மாதிரி அடிச்சு விட்டுட்டானுங்க.
ம்.
சரி, நான் இல்லை இல்லைன்னு சொல்கிறேன். veerappan நமக்கு தெரியாதுங்க.
ம்.
நான் veerappan ஒரு நாள் பார்த்தது கிடையாது.
சரி. ஆ.
நான் veerappan எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியாது.
ம்.
பார்த்துருந்தா பார்த்துருப்பேன்னு சொல்லுவேன், நான் பார்க்கலன்னா இல்லை பேசியிருந்தா பேசியிருப்பேன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
எதுவும் இல்லாத நமக்கு ஈரப்ப veerappan இந்த மாதிரி எல்லாம் அடிக்கிறீங்களேன்னு நான் கேட்குறேன்.
ம்.
இல்லை, நீ பயங்கர திருடடா, நீ சொல்லவே மாட்டே அப்படின்ட்டு அப்புறம் நில் போலீஸ் தான் வந்து பிடிச்சிட்டாங்கன்ட்டு.
ம். ம்.
சரி, நான் பயந்துக்கிட்டு பேச வர்றது மூச்சு வர்றது எனக்கு நடுக்குது பிடிச்சிக்கிச்சு.
ஆ.
அப்படியே கை காலெல்லாம் நடுங்குது, வாய் வராது பேசுறது, பயம்.
ஆ. பயம். ம்.
அதுக்கு அப்படியே ஒரு அமைதி உட்காந்துருந்து கோவிந்திங்க வா அப்படின்ட்டு கோவிந்தனும் அவனும் அங்கே போகிறாங்க.
ம். ம்.
பாரு அந்த அப்படி பாவம் அந்த காட்டுவாசியா பாவம் பாரு எவ்வளோ கஷ்டம், நம்ம மூஞ்சி கூட பார்த்தது இல்லை, நம்ம பேரை சொல்லி சொல்லி இந்த மாதிரி கொடுமையெல்லாம் பண்ணுறாங்கல்ல, எப்படி வர்றாங்க.
ம். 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 ம்.
இங்கே veerappan எனக்கு தெரியாது.
ம்.
அந்த தடத்தில் புத்தி புத்தின்னு வந்தாங்களோ போலீஸ் வந்துருச்சுன்ட்டு நான் நான் ஓட முடியாது, கால் வலி.
ம்.
அப்புறம் எங்கள் சம்சாரம் ஓடி போயிடுச்சு.
ம்.
இது ஒரு பக்கம் ஏறி திட்டேறி பள்ளம் ஏறி ஓடி போயிடுச்சு.
ம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்க முழு பேர் என்ன? Thuppakki Sithan எப்படி பேர் வந்தது?
நமக்கு Thuppakki Sithan பேர் வந்தது, நான் வந்து ஃபாரஸ்ட்டில் இருந்தேங்க.
சரிங்க.
அதில் வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு எப்பவுமே ஃபாரஸ்ட் துப்பாக்கி எடுத்துகிட்டு சுற்றுவேன் ஃபாரஸ்ட் கூட.
ஆ. ஆ.
அதனால நான் இந்த வழக்கத்தில் போனதில் வந்து எனக்கு Thuppakki Sithan பேரே வச்சது. என்ற பேர் வந்து முழுசாக சித்தா, சித்தா தான் பேர்.
ஆ. சரிங்க.
அப்புறம் இது வீரப்ப வழக்கத்தில் இப்போ போனதில் வந்து Thuppakki Sithan
ம்.
நம்ம டிபார்ட்மெண்ட்டே அந்த பேர் வச்சாங்க.
ஆஹா.
இப்போ அதே பேர் நின்றுக்குச்சு.
Thuppakki Sithan சொல்லிட்டு பேர் வந்துருந்துச்சு.
ஆமாம், என்னம்மா பேர் சாதமாக இருந்தது துப்பா இது சித்தான்னு தான்.
ஆ, ஓகே.
அப்புறம் மறுபடியும் அந்த துப்பாக்கி துப்பாக்கி எடுத்துகிட்டு நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் சுற்றும் போது தான் அது வந்து Thuppakki Sithan பேர் வச்சுட்டாங்க. அவ்வளோதான், மற்றது எதுவும் கிடையாது.
ஆஹா. நீங்க வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ள சுத்தனால அந்த துப்பாக்கி எடுத்ததுனால தான் சு- Thuppakki Sithan வந்துச்சா? இல்ல அதுக்கு முன்னாடியே?
பேர் பேரே வச்சது. அதுக்கு முன்னே சித்தா, சாத சித்தா தான்.
சரி. ஆ ஆ, சரி சரிங்க. நீங்க எங்க பிறந்தீங்க? உங்க குடும்பத்தை பத்தி என்னன்னு சொல்லுங்க.
நம்ம குடும்ப பற்றி நாம் இங்கேயே பிறந்தது வளர்ந்ததெல்லாம் இங்கேயே தாங்க.
ஆ, எந்த ஊருங்க ஐயா?
இது சோழகர் தொட்டியன்னு.
ஆ, சரிங்க ஐயா.
இப்போ வந்து பேதை கொண்ட தொட்டியன்னு இருந்துச்சு, எங்கள் தாத்தா பேர் இருந்துச்சு.
சரிங்க.
கவுண்டா கவுண்டன்னு வர்றதுக்கு வந்து நாம் வந்து காடு ஜனங்க செல்ல, அதனால வந்து இது சோழகர் தொட்டி என்று இருந்ததுக்கு இப்போ வந்து இந்த பேர் வச்சாங்க.
ஆ, சரிங்க. ஆ ஆ, சரி.
ஆமாம்,
சரி, சரி. நீங்க சிறு வயதில பல ஸ்கூலுக்கெல்லாம் போயிருக்கீங்களா எப்படிங்க?
நான் ஸ்கூலில் நான் படிக்கலைங்க, ஸ்கூலில் நான் படிக்கலை, படிப்பே இல்லை, சும்மா அப்படியே.
ஆ. ஆ.
இப்போ பசங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிருக்கிறாங்க.
சரி, சரி. ஆ.
எனக்கு பின்னால் பிறந்தவைகள்.
ம்.
நமக்கு வந்து படிப்பு கிடிப்பு இல்லை. நாம் வந்து விவசாயம் தான் பண்ணிகிட்ருப்பேன். விவசாயம் தான் பூரா முதலெல்லாம்.
ஆ.
அப்போ அதில் வந்து இந்த பயிர் வாசுறேன்னு தான் இந்த வாசுற வேலை கொடுத்தது. அதில் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் நானும் வேலை பார்த்தேன். அப்புறம் பார்த்துட்டு தான் கோயிலுக்கு போகும்போது தான் இந்த மாதிரி நிலைமை எனக்கு.
ம். ம்.
அங்கே கோயிலில் போய் கிடாய் வெட்டன்ட்டு ரெண்டு கிடாய் விட்டுருந்தோம். அந்த திண்ணீர் எடுத்துகிட்டு வந்து கோ முடிச்சுட்டு தான் அதை நிச்சயம் பண்ணலன்ட்டு இருந்தோமா.
ம். ம். ம்.
போனது அங்கே வந்து ஆரோக்கியசாமி இந்த காட்டு தகராறுலேயே வந்து ஆரோக்கியசாமிலாம் வந்து பிட்டிஷன் கொடுக்குறான்.
ஆ. ஆ.
இவனை வந்து இந்த வழக்கத்துலேயே போட்டுடணும், நம்ம பூமி நம்ம பூமி என்ன எப்பவுமே இவன் சொல்லிகிட்டே இருக்கிறான் அப்படின்னு தான் அவன் அதிரடிப்படைக்கு வந்து எழுதி பிட்டிஷன் கொடுத்து என்னைய அதிரடிப்படை அங்கே பிடிக்கிறாங்க.
ம், ம். ஆ, நீங்க அதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
அதுக்கு முன்னால் நான் ஃபாரஸ்ட்டில் தான் இருந்தேன்.
சரிங்க.
ஃபாரஸ்ட்லேயும் இருப்பேன், நம்ம வேலையே பார்த்துட்ருப்பேன்.
ஆ, ஆ. என்ன வேலை ஃபாரஸ்ட்ல?
ஃபாரஸ்ட்லேயே சும்மா அது ஓனாக பார்க்குறதுங்க.
ஆ, ஆ. சரி, சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
நாங்கள் வந்து ஃபாரஸ்ட்டு கார்டு வாட்சரு எல்லாம் அப்போல்லாம் மூணு மூணு பேர் தாங்க போடுவாங்க வீட்டுக்கு.
ஆ, சரி, சரிங்க. நீங்க வந்து ஃபாரஸ்ட்ல இருந்து வேலை பண்ணிட்டு இருந்தீங்க.
அதில் வந்து என்ன ஆ வேலை அந்த வேலையில் தான் இருக்கிறேன் நான்.
வனத்துறையில இருந்து நீங்க வேலை. சரி, சரிங்க.
சரி, அதிலிருந்து மாரியம்மன் கோயில் தாளவாடி போகிறோம்.
சரிங்க.
தாளவாடி போயிட்டு ஒரு முருகன் படம் ஓடிட்டு இருந்துச்சு.
சரி, சரி.
சரி, முருகன் படம் ஓடுது பார்க்கலான்ட்டு அங்கே போனேன்.
ம்.
போனது அந்த லைட்டு கம்பம் ஓரத்துலேயே நின்றுருந்தார். அவர் டீ ஷர்ட் போட்டுட்டு நின்றுருந்தாங்க உங்கள் மாதிரி.
சரி, சரிங்க.
நான் என்னடா அவன் வேற நின்றுருக்குறாங்கன்ட்டு நானும் பார்த்துட்டு நின்றுருக்கிறேன்.
சரிங்க.
பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் திரும்புகிறேன், இப்படி கிராஸ் பண்ணுறேன்.
ஆ. ம், ம்.
டக்குன்னு வந்து பின்னால் பிடிச்சாங்க.
ம்.
பேர் என்னைய போலீஸ் வந்து பிடிக்கிறாங்க.
எதுக்கு? ஆ. சரிங்க.
மப்டியில் தான் இருக்கிறாங்க.
ஆ, ஆ.
எனக்கு தெரியல போலீஸ்ன்னு.
சரி, சரிங்க.
ஏய் என்ன எப்போ பிடிக்கிற நீ அப்படி என்ன, உன் பேர் என்ன என்ன?
ஆ. ம்.
பேர் சித்தா என்ன.
ம்.
ஓஹோ, சித்தா நீ தானே, சரி என்னமோ உனக்கு எஸ்ஐ கூப்பிட்றாங்க வா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ஆ. சரிங்க.
நான் வர முடியாது, நான் சும்மா எதுக்கு வர்றேங்க அப்படிங்கிறேன்.
ஆ. ஆ.
இல்லை இல்லை சும்மா உன்னைய பார்க்கணும் பேசணுன்னு க சொன்னார், நீ வா அப்படின்னு அந்த பக்கம் அவன் எழுதிக்கிறாங்க.
ம்.
எங்கள் சம்சாரம் எங்கள் தங்காசி அது ஒரு கை குழந்தை வேறு எடுத்துருக்குது.
ம்.
ரோட்டு மேலே நின்றுருக்குறோம். இவங்க இந்த பக்கம் இழுக்கிறாங்க, அவர் அந்த பக்கம் இழுக்கிறாங்க.
ம்.
அப்புறம் இவங்களெல்லாம் தள்ளி விட்டுட்டு என்னை ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டாங்க.
ம். எங்க தாளவாடியில?
ஆ ஆ அங்கேயே ஸ்டேஷன் பக்கம் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகிறாங்க.
ஆ, சரிங்க. சரிங்க. ஆ.
கொண்டு போய் அங்கே உட்கார வச்சுட்டாங்க.
ஆ.
உட்கார வச்சுட்டு யார் யார் வந்திருக்கேன், எங்கள் குடும்பம் எல்லாம் பூரா வந்திருக்கிறேன்னு நான் சொன்னேன்.
ம்.
அப்புறம் எங்கள் தம்பி இப்போ வந்திருந்தான் மாதேவன், அப்போ அவனும் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க.
ம், ம், ம். சரிங்க.
ரெண்டு பேரும் உட்கார வச்சுட்டு சரி அந்த ஊருக்காரரு மணிக்காரரு அவர் இவர் கணக்கு பிள்ளை பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் வந்து சொன்னாங்கப்பா, இன்றைக்கி நோம்பினால அவனை எந்த டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவனை எதுவும் பண்ணாதீங்க, என்ன இருந்தாலும் நாங்கள் காலையில் ஆளை நாம் நாம கொடுக்குறோம், ஆளை விட்டுருங்க, கலாட்டி ஆயிரும் அப்படி இப்படின்னு எல்லாம் பெரிய பெரியார் எல்லாம் சொன்னதுக்கு நாங்கள் இல்லை எஸ்ஐ வந்துடுறாரு, நாங்கள் முடிச்சுட்டு அவனை அனுப்பிடுறோங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அவங்களெல்லாம் அனுப்பி விட்டுட்டு என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு பின்னாலே ஒரு கதவு, அந்த கதவுல என்னை தூக்குறாங்க.
ம், ம். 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 ஆ. ஆ. ம். ஆ.
எங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் தூக்கி அதை எங்கே கொண்டு போகிறாங்க, பண்ணாரை கொண்டு போயிட்டாங்க.
சரி, சரிங்க. ஆ.
அப்புறம் இங்கே தொலைவுறாங்க இல்லை. அப்புறம் இவர் கலாட்டி கிலாட்டி பண்ணி அந்த நோம்பி பண்ணல அது இதுன்ட்டு கலந்துருவாள் பண்ணி இவ வந்துட்டாங்க.
ஆ.
சரி எங்கே அங்கே பண்ணாரை கூட்டிகிட்டு போய் இந்நேரம் நைட்டு பூரா அப்படி வச்சுருந்தாங்க.
ம்.
காலையில தான் எனக்கு அடிக்கிறாங்க, டேய் veerappan உனக்கு தெரியுமாம்மா, வீரப்பனுக்கு நீ சப்போர்ட் பண்ணியிருக்கிற நீ ஆ அப்படி என்ன என்ன ரொம்ப அடிங்க, அடின்னு சரியான அடிதான் அடி.
ம். ம். ஆ. அப்படின்ட்டு யார் பண்றாங்க? இல்ல யார் உங்கள வந்து அந்த இடத்துல போலீஸார் பண்றாங்களா?
ஆ போலீஸ் தான், போலீஸ் தான்.
அ இல்ல வேற ஏதாச்சும் ப அ.
கேம்பில் கேம்பில் கொண்டு போய் கேம்பில் தான் அடிக்கிறாங்க.
ம், ம்.
அடிச்சுட்டு அப்புறம் அங்கெல்லாம் பாதி எனக்கு பயங்கர காய்ச்சல் மர மாதிரி அடித்து விட்டானுங்க.
ம்.
சரி நான் இல்லை இல்லைன்னு சொல்கிறேன், veerappan நமக்கு தெரியாதுங்க, நான் veerappan ஒரு நாள் பார்த்தது கிடையாது, நான் veerappan எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியாது, பார்த்துருந்தா பார்த்துருப்பேன்னு சொல்லுவேன், நான் பார்க்கலன்னா இல்லை பேசியிருந்தா பேசியிருப்பேன்னு சொல்லுவேன்.
ம். சரி. ஆ. ம். ம். ம்.
எதுவும் இல்லாத நமக்கு veerappan veerappan இந்த மாதிரி எல்லாம் அடிக்கிறீங்களேன்னு நான் கேட்குறேன்.
ம்.
இல்லை நீ பயங்கர திருடாடா, நீ சொல்லவே மாட்டே அப்படின்ட்டு அப்புறம் நிறுத்துறாங்க.
ம்.
நிறுத்திட்டு ஒரு மூட்டை துப்பாக்கி எல்லாம் இந்த மருந்து வெடி துப்பாக்கிகளெல்லாம் வாங்கி வச்சுருந்தாங்க அங்கெல்லாம்.
ஆ, ஆ.
அப்போ இந்திரா காந்தி அம்மா காலத்தில் எல்லாம் வச்சுருக்கிறவையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கொண்டு போய் அப்போ அப்படி கொடுத்துட்டாங்க. கேஸ் பாஸ் ஒன்றும் போடல.
சரி, சரி.
சரி அந்த துப்பாக்கியில் தூக்கி ஒரு மூட்டையை நாங்கள் வண்டியில் போடுறோம், நம்ம கையிலேயே எடுக்கிறாங்க.
ஆ. ஆ.
அப்புறம் எடுத்துகிட்டு வந்து எங்கே வர்றாங்க, ஆசனூர் வர்றாங்க.
ம்.
ஆசனூர் வந்து ஆசனூரில் இறக்கி விட்டு அந்த ஸ்டேஷனுக்கு உள்ளே எங்களை பூ பூட்டி வச்சுட்டாங்க.
ஆ. ஆசனூர் ஸ்டேஷன்ல. ஆ.
ஆசனூரில் அவர் கேம்பு Forest quarters, அந்த காடு பவுண்ட்ரு ஓரமே, அதை யாருமே வந்து பார்க்கக்கூடாது, அந்த ரூமில் கொண்டு போய் வச்சுட்டாங்க.
ஆ. Okay, okay. ஆ, ஆ. ஆ, ஆ.
வச்சுட்டு அங்கே மூணு மாதம் கொடுமைன்னா கொடுமை இல்லை, தண்ணி இல்லை ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அங்கே பயங்கர கொடுமை கொடுக்குறாங்க எனக்கு.
ம், ம். அப் ஆ.
veerappan நீ பார்த்துருக்குற, நீ சொல்லு, சொல்லவே மாட்டேங்கிற, அதை வந்தவன் எல்லாம் அடிக்கிறதா உதைக்கிறதா எல்லாம் எல்லாம் கொடுமை.
ஆ. ஆ.
அப்புறம் சோறு
அப்போ வந்து அந்த கேம்ப்ல வந்து எத்தன பேர் இருந்திருப்பாங்க உங்களுக்கு?
அவங்க ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் இருந்துருக்காங்க அந்த கேம்பில்.
ஆசனூர்ல. போலீஸ் அதிகாரிகள் அவ்வளோ பேர் இருந்தாங்களா?
ஆ இருந்தாங்க.
பொதுமக்கள் எத்தன பேர் இருந்தாங்க அந்த இடத்துல?
பொதுமக்கள் நிறைய பேர் இருந்தாங்க.
ஆ.
அவையிலெல்லாம் கொஞ்சம் விட்டுட்டாங்க.
சரிங்க.
விட்டுட்டு எங்களை ஒரு அஞ்சாறு பேர் வச்சுருந்தாங்க.
சரிங்க.
எங்கள் சித்தப்பையன் ஒரு பையன், அவனும் மாதான்ட்டு, எங்கள் தம்பி ஒருத்தன்.
ஆ. ம், ம். ம்.
எங்கள் தம்பியை விட்டுட்டாங்க. மூணு மாதம் ஆன கடைசியில் தம்பியை விட்டுட்டாங்க, ம மகாதேவனும் விட்டுட்டாங்க.
சரி, சரி. சரி, சரிங்க.
சரி உங்கள் அண்ணனை வச்சுக்கிறடா, உங்கள் அண்ணன் சொல்ல மாட்டான், veerappan உக்கு தெரியும், உனக்கு தெரியாது, நீ போயிரு, நீ போய் வீட்டுக்கு போயிடுன்ட்டு அவர் அனுப்புகிறாங்க.
ஆ. ம், ம்.
அடிக்கடி நீ வந்து பார்த்துக்கணுங்கிறாங்க.
ம், ம்.
இப்படியே பண்ணிங்க எங்களுக்கு ஒரு சோ த சோறு கொடுக்குறதுன்னா சோறு தர மாட்டாங்க.
ம். ம். ம்.
அந்த சோறு கொதித்து வந்தால் நுரை கட்டி வந்தால் அந்த தண்ணியை வடிச்சுக்கிறது, அதுக்கு ஒரு உப்புமே கிடையாது.
ஆ.
ஒரு டம்ளர் தான் கொடுப்பாங்க.
ம், ம்.
அது மழை அரிசி வச்சுருப்பாங்க மாவாட்டை.
ம், ம்.
அந்த மாவாட்டம் மழைன்னு அதை என்ன பண்ணுறது, அதில் போட்டு லொட்டேஷன் பண்ணுறது.
ம், ம்.
உப்புமே போட மாட்டாங்க, அதுதான் கொடுக்குறாங்க.
ம்.
இன்னும் எனக்கு குடிச்சு தான் ஆகணும், நான் இன்னும் என்ன பண்ண முடியும், இல்லைன்னு ஓதே விழுகும்.
வழி இல்ல. ஆ.
சரி, எல்லாம் பயங்கர கொடுமை கிடுமை பண்ணி அப்படி இருந்தாங்க.
ம்.
எங்கள் தம்பி விட்டுட்டாங்க.
ம்.
ஏன் எங்கள் தம்பி வந்து வீட்டுக்கு வந்து இவன் என்ன பண்ணிருக்கிறான், ஏதோ சப்பாத்தி கிப்பாத்தி அது வாங்கிட்டு அங்கே வர்றான்.
ம்.
நாங்கள் அன்னைக்கு நைட்டே நாங்கள் எஸ்கேப் ஆகிறோம்.
ம். எப்படி எஸ்கேப் ஆகணும்னு உங்களுக்கு ஐடியா வந்துச்சு?
நானும் நமக்கு வந்து ரேடி சங்கிலி தான் கட்டி வச்சுருந்தாங்க.
சரிங்க.
ஜனார் பக்கம் கதவு இல்லை, அந்த ஜனாரில் தான் போயிட்டு உள்ளே வரணும்.
ஆ.
அதில் அங்கே ஒரு மண்ணு குட்டை, அதுலேயே ஒன்றுக்கு போகிறது, வெளிக்கு போகிறது, காட்டுக்கு போகிறதெல்லாம் அதுலேயே போயிட்டு அந்த சங்கிலி எடுத்துக்கிட்டு வந்து படுத்துக்கணும் செவரு ஓரமே.
ம். ம்.
இப்படி வச்சுருந்தாங்க.
ம்.
சரி, எப்படி நாங்கள் இது கழட்டிட்டு ஓடி போயிடலான்ட்டு கையெல்லாம் கொஞ்சம் இதாகி போச்சல்ல, விலங்கு அப்படி உருவிட்டோம்.
ம். ம், ம். ம்.
உருங்கி அந்த ஜன்னல் சந்திலே அப்படியே ரெண்டு பேரும் ஓடி போயிட்டோம். ஒரு ஏழு எட்டு மணி, ஏழு ஏழு முக்காலுக்கு இருட்டு.
ம். நைட் டைம்ல.
ஆ அந்த இருட்டுலேயே ஓடி வந்துட்டோம்.
ஆ, சரிங்க. ம், ம்.
ஓடி வந்து எங்கள் ஊருக்கு பாளையப்படகைன்ட்டு எங்கள் சம்சார வீட்டுக்கு வந்துட்டேன்.
ம், ம்.
எங்கள் சம்சாரம் பயந்துக்கிட்டு உள்ளே இருக்குது, கதவு தட்டுட்டேன், உள்ளே இருக்குது, ஓஹோ போலீஸோட வந்துட்டாங்களாட்டிருக்குது அப்படின்ட்டு.
ம், ம். நீங்க அதுக்கு முன்னாடியே நீங்க வந்து கல்யாணம் ஆயிருச்சு உங்களுக்கு?
சரி, நான் ஆ அதுக்கு முன்னே இப்போ இருந்தது நானும்.
சரி, சரிங்க.
ஆக வந்து என்ன எப்படி எது வந்து அப்பா நீ இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டியல்ல அப்படிங்கிற.
ம்.
நான் என்ன பண்ணுறேன், நான் இங்கே எஸ்கேப் ஆகி வந்துட்டோம், நீ நான் இங்கே இருந்த போலீஸ் பிடிச்சிரும், போலீஸ் வந்துடுவான்ட்டு நைட் நைட்டு நான் ஒரு பாத்திரம் கீத்திரம் மாவு கீவும் அது இதை கொஞ்சம் அரிசி கிரிசி வெள்ளை தூளையில் எடுத்துக்கிட்டு காட்டுக்குள்ளே போயிட்டோம்.
ம். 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 காட்டுக்குள்ள.
ஓ போய் ஒளிஞ்சுக்கிட்டோம்.
ஆ.
காட்டுக்குள்ளே ஒரு எட்டு பத்து நாள் இருந்தோம்.
ம். இப்ப வந்து நீங்க ர- யார் யார் தப்பிச்சு வந்தீங்க இல்லையா?
கால் கையெல்லாம் நாங்கள் மாதன்ட்டு ஒரு கூலை பையன் இருக்கேன்.
ம். ஆ.
நைட்டு நேற்று இங்கே பேசிகிட்டு இருந்தாங்க அந்த பையன், சித்த பையன் தான் அதுவும்.
ம். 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 ஆ. இப்போ வெளியில போகும்போது யார் யார் வெளியே போனீங்க நீங்க காட்டுக்கு? தனி தனியா மாவுல எடுத்துட்டு?
அது எங்கள் சம்சாரம் நானும்.
ஆ, அவரு மா மாதம் வந்து தனியா போயிட்டாரு.
அவனை கொண்டு அவனும் இருக்கிறான் கூட, மூணு பேரும் போகிறோம்.
ஆ. ஆ.
அவனை ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுருந்து அவனை கொண்டு வந்து இங்கே விட்டுட்டோம்.
ஆ, சரி, சரி.
அவனை இங்கே விட்டுட்டு நாங்கள் மறுபடியும் அங்கேயே போயிட்டோம்.
சரி, சரி.
மறுபடியும் அங்கே போய் கொடிக்காலில் தண்ணி கிண்ணி காய வச்சுட்டு அங்கே இருந்தோம்.
ம், ம்.
அதுலேருந்து இவியல் வர்றாங்க. இங்கே இவியல் veerappan எனக்கு தெரியாது.
ம்.
அந்த தடத்தில் புத்தி புத்தின்னு வந்தாங்களோ, போலீஸ் வந்துருச்சுன்ட்டு நான் நான் ஓட முடியாது, கால் வலி.
ம்.
அப்புறம் எங்கள் சம்சாரம் ஓடி போயிடுச்சு.
ம்.
இது ஒரு பக்கம் ஏறி திட்டு ஏறி பள்ளம் ஏறி ஓடி போயிடுச்சு.
ம்.
அப்புறம் வந்து பிடிச்சிட்டாங்க.
ம்.
நான் இந்த மாதிரி ஓடி வந்து இல்லை இல்லை ஈரப்பு கோஷ்டி இவியில் வந்து கோவிந்த சேத்துக்குழி இவரெல்லாம் வந்து பிடிச்சிட்டாங்க.
யார் புடிச்சது? போலீஸுங்களா? ஆ, ஆ.
அப்போ எனக்கு தெரியாதே போலீஸ் தான் வந்து பிடிச்சிட்டாங்கன்ட்டு.
ம். ம்.
சரி, நான் பயந்துக்கிட்டு பேச வர்றது மூச்சு வர்றது எனக்கு நடுக்குது பிடிச்சிக்கிச்சு.
ஆ.
அப்படியே கை காலெல்லாம் நடுங்குது, வாய் வராது பேசுறது, பயம்.
ஆ. பயம். ம்.
நான் அப்போ சொல்கிறேன், நான் ஐயா நான் ஓடி வந்த தவறு தானே.
ஆ. ஆ. நீங்க யாருக்கிட்ட சொல்றீங்க?
நான் அவர்கிட்ட அவர்கிட்ட ஆ அவர்கிட்ட சொல்கிறேன், நான் ஓடி வந்தது தான் இந்த தவறுங்க, நான் இந்த மாதிரி வந்துட்டேன் என்றது தப்பு தான், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு அவருக்கு நான் சொல்கிறேன்.
வீரப்பா கிட்ட சொல். ஆ. சரி, சரி. ஆ. ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ.
அப்புறம் அவர் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பேசிட்டு இதெல்லாம் நான் சொன்னதுக்கு அப்படியே ஒரு அமைதி உட்காந்துருந்து கோவிந்திங்க வா அப்படின்ட்டு கோவிந்தனும் அவனும் அங்கே போகிறாங்க.
ம். ம்.
பாரு அந்த அப்படி பாவ அந்த காட்டுவாசிக பாவ பாரு எவ்வளோ கஷ்டம், நம்ம மூஞ்சி கூட பார்த்தது இல்லை, நம்ம பேரை சொல்லி சொல்லி இந்த மாதிரி கொடுமையெல்லாம் பண்ணுறாங்கல்ல எப்படி அப்படி இப்படின்னு பேசுறது எனக்கு காது கேட்குது.
ம். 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 ம்.
ஓ ஆ ஓஹோ என்ன இப்படி கூட பேசுகிறாங்கன்ட்டு எனக்கு அப்பவுமே போலீஸேன்னு தான் இப்படி கூட திசை ஆ திசை மாத்துறாங்கன்னு தான்.
நல்லா கேக்குது உங்களுக்கு. ஆ. ம், ம். நீங்க அப்ப வந்து வீரப்பனே தெரியாது உங்களுக்கு யாருன்னே. ஆ. ம், ம்.